தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே நம் தந்தையாகிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் தூய ஆவியார் நட்புறவும் விழாவை சிறப்பிக்கும் அனைவரோடும் இருப்பதாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் எங்கள் பாதுகாவலர் புனித செபஸ்தியார் வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெரும் மகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பணி என்பதை இத்திருப்பணி நினைவுபடுத்தி என்றும் நோக்கி வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவருடைய பெயரால் நமக்கு உதவி உண்டு. ஆண்டவரோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. ஆண்டவரே, புனித செபஸ்தியாரின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனில் செயல்படுவதாக, உமது உண்மை ஒளி வீசுவதாக. இந்த பவனியில் பக்தியோடு பங்கெடுக்கின்ற உமது விசுவாசிகள் பக்தர்கள் அனைவருடைய எண்ணங்கள் ஏற்கிறது நிறைவேற்றுவீராக. புனித செபஸ்தியாருடைய தேர் பவனியார் வருகின்ற பாதையிலெல்லாம் எந்த நோய் நொடிகளும் இல்லாமல் மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு நலமோடு வளமோடு வாழ புனித செபஸ்தியார் வழியாக எங்களுக்கு ஆசீர்வாதம் தந்திருக்கிறாக. தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே. இந்த நாளில் இந்த செபஸ்தியார் திருவிழாவில் நம்முடைய பங்கிலே இருந்து பணி ஓய்வு பெற்ற முன்னாள் இன்னாள் இராணுவத்தினர் குடும்பத்தின் கருத்துக்களுக்காகவும் மற்றும் இந்த பவனில் பங்கெடுக்கின்ற ஒவ்வொருடைய கருத்துக்களுக்காகவும் நலனுக்காகவும் உடல்நலத்திற்காகவும் மன்றாடி, மேலும் இந்த மண்ணிலே இராணுவ பணியில் உழைத்து மரித்த அனைத்து இராணுவ வீரர்களுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காகவும் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கிற தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
செபஸ்தியாரே, புனித செபஸ்தியாரே.
நோய் நொடி நீக்க வல்லவரே, எம் பார்ப்புகழ் புனித செபஸ்தியாரே, வேதத்திற்காய் உயிர் தந்தவரே, யாவர்க்கும் அருள் வரம் தருபவரே.
நோய் நொடி நீக்க வல்லவரே, இப்பார்புகழ் புனித செபஸ்தியாரே, வேதத்துக்காய் உயிர் தந்தவரே, யாவர்க்கும் அருள் வரம் தருபவரே.
போற்றி புகழ்ந்து பாடிடுவோம் நம் புனிதரின் பெருமைகளை. போற்றி புகழ்ந்து பாடிடுவோம் நம் புனிதரின் பெருமைகளை. நோய் நொடி நீக்க வல்லவரே, எம் பார்ப்புகழ் புனித செபஸ்தியாரே, வேதத்திற்காய் உயிர் தந்தவரே, யாவர்க்கும் அருள் வரம் தருபவரே. இறையாட்சி மண்ணில் மலர தன்னையே தந்தவராம் நம் இறையேசு உரைத்த நல்வழியில் என்றுமே வாழ்ந்தவராம்.
இறையாட்சி மண்ணில் மலர தன்னையே தந்தவரா, நம் இறையேசு உரைத்த நல்வழியில் என்றுமே வாழ்ந்தவரா.
இறைஞ்சுவோர்க்கிறங்கி இறைவனை வேண்டி நிறைவரம் தருபவரா. அவர் புகழினை பாடிடுவோம், அவர் புகழினை பாடிடுவோம். நோய் நொடி நீக்க வல்லவரே.
பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம். பக்தியாய் ஆராதனை ஏத்திசையும் புரிவோம்.
என் இயேசுவே உனை நான் நாளும் உன்னருளை நான் பாடி மகிழ்ந்திருப்பேன். என்
இயேசுவே உன்னை நான் மறவேன் மறவேன்.
உன் நாமம் என் வாயில் நல் தேனாயினிக்கின்றது.
உன் நாமம் என் வாயில் நல் தேனாய் இனிக்கின்றது.
உன்னை நாளும் எண்ணும் போது ஆனந்தம் பிறக்கின்றது. என் இயேசுவே உன்னை நான் மறவே மறவே.
உன் வாயில் சொல்லமுதாய் என் நாளும் வாழ்ந்திடுவேன்.
உன் வாயில் சொல்லமுதாய் என் நாளும் வாழ்ந்திடுவே. நல்வாழ்வு நல்கும் வார்த்தையெல்லாம் நானிலம் முழங்கிடுவே. என் இயேசுவே உன்னை நான் மறவே மறவே. என் நாளும் உன்னருளை நான் பாடி மகிழ்ந்திருப்பேன். என் இயேசுவே உன்னை நான் மறவே மறவே. மாண்புயருவருளடையாளத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போ. பழைய நியம முறைகள் அனைத்தும்
இனி மறைந்து
முடிவு பெறுக.
புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதனிதனை அறிய இயலா குறையை நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகனவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்ப்பும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும் அளவில்லாத சமமான புகழ்ச்சி என்றென்றுமே உண்டாகுக. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளடையாளத்திலே உம்முடைய பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றேன். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மரண வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
அன்பார்ந்தவர்களே, புனித செபஸ்தியார் திருவிழாவில் இந்த நாள் முழுவதும் இறைவன் நம்மை வழி நடத்திருக்கின்றார். நமது பாதுகாவல் நம்மை நங்கை நாயகி நமக்காக பரிந்துரைக்கின்றார். இந்த செபஸ்தியார் நமக்காக பரிந்துரைக்கின்றார். எனவே இந்த பரிந்துரை, இந்த இறை ஆசினுடைய பலன்தான் இந்த நாள் முழுவதும் ஒரு சிறப்பாக நாளாக நமக்கு அமைந்திருக்கின்றது. எனவே எல்லாம் வல்ல இறைவனுக்கும் நம்முடைய அன்னைக்கும் நன்றி செலுத்தி, புனித செபஸ்தியாருக்கு நன்றி செலுத்தி, இந்த நாள் முழுவதும் இந்த நாள் சிறப்பாக அமைய உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக வேதியர், முன்னாள் இந்நாள் இராணுவ வீரர்கள் குடும்பத்தினர் மற்றும் பாடற் குழு உறுப்பினர்கள், பீட பணியாளர்கள், அருட்சகோதரிகள் மற்றும் ஒளி ஒளி அமைத்த அனைத்து நண்பர்களுக்கும் நான் நன்றியும் ஜெபங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய ஜெப உதவி, உங்களுடைய பொருள் உதவி, உங்களுடைய உடல் உழைப்பின் காரணமாக இந்த நாள் சிறப்பாக அமைந்தது. தொடர்ந்து இறை ஆசிரியர் பெற நாம் இறைவனோடு இணைந்து பயணிக்க உங்களுக்காக தொடர்ந்து நான் ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நாளை தினம் காலை திருப்பலி நடைபெறாது. நாளை மாலை 4:30 மணிக்கு புனித செபஸ்தியாருடைய கொடி இறக்கமும், அதனைத் தொடர்ந்து 5 மணிக்கு புனித அந்தோனியார் மலையில் அங்கே திருப்பலியும் நடைபெற இருக்கின்றது. மேலும் அந்த இடமானது புனரமைக்கப்பட்டிருக்கின்றது, புதுப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்தோனியாருடைய காட்சிகள் வரையப்பட்டிருக்கின்றது. எனவே முடிந்தவர்கள் நாளை தினம் புனித அந்தோனியார் மலையில் இந்த திருப்பலியில் பங்கெடுத்து புனித அந்தோனியாருடைய வல்லமிக்க பரிந்துரையை ஆசிரை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இறைவனை வேண்டி நிறைவரம் தருபவரா, அவர் புகழினை பாடிடுவோ, அவர் புகழினை பாடிடுவோ. நோய் நொடி நீக்க வல்லவரே, எம் பார்ப்புகழ் புனித செபஸ்தியாரே, வேதத்திற்காய் உயிர் தந்தவரே, யாவர்க்கும் அருள் வரம் தருபவரே. உயர்ந்த குலத்தில் பிறந்து வளர்ந்த கோமகனாம் எம் பாவை நகரில் வீற்றிருக்கும் பாதுகாவலனாம்.
உயர்ந்த குலத்தில் பிறந்து வளர்ந்த கோமகனாம் எம் பாவை நகரில் வீற்றிருக்கும் பாதுகாவலனா.
வைசூரியம்மை வாந்தி பேதி நீங்கிடச் செய்பவரா, அவர் புகழினை பாடிடுவோம், அவர் புகழினை பாடிடுவோம்.
நோய் நொடி நீக்க வல்லவரே, எம் பார்ப்புகழ் புனித செபஸ்தியாரே, வேதத்திற்காய் உயிர் தந்தவரே, யாவர்க்கும் அருள் வரம் தருபவரே.
போற்றி புகழ்ந்து பாடிடுவோம் நம் புனிதரின் பெருமைகளை.
போற்றி புகழ்ந்து பாடிடுவோம் நம் புனித.